எங்கள் ஊரில் இன்று சரியான மழை. இங்கே பாருங்களேன், இங்கே வந்து நான் ஒரு பனை மரத்துக்கு நிற்கிறேன். மழை பெய்யறத மட்டும் பாருங்கள், தண்ணியில் பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு மழை பெய்யுது. ஐயோ, எப்படி வீட்டுக்கு போகிறதுன்னு தெரியாமல் முழிச்சுன்னு இருக்கிறேன். இங்கே பாருங்கள், செம்மையான மழை. இவ்வளோ நாளாக வெயில் ரொம்ப வாட்டி எடுத்தது, வெயில் தாங்காமல் ஓடிக்கு வந்தோம். இப்போ மழை பெய்யுது க்ளீனாக. சரியான மழைங்க, ஒன்றும் பண்ண முடியல. இப்போ நான் எப்படி வீட்டுக்கு போகிறேன்? அங்கே பாருங்கள், மேகத்தைனா பாருங்களேன். உங்கள் ஊரில் மழை பெஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர் விழுப்புரம் மாவட்டத்தில் மழை பெய்யுது. நான் நிற்கிறத பார்த்தீங்கன்னா இங்கே பனை மரத்து இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? பனை மரத்துங்க தான் நிற்கிறேன். என்ன பண்ணுறதே தெரில, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்க, ஃபுல்லாக மழை பெய்யுது. இப்போ என் மேலே பூரா பாருங்க, நஞ்சிட்டேன். சிக்கன் கோழி மாரி ஆகிட்டேன். என்ன பண்ணுறது தெரில. செல்லு வேறு நனையுது. கொடை கூட தராம வந்துட்டேங்க. பாருங்களேன், கொடை கூட இல்லாமல் வந்துட்டேன். ஆற்றுக்கு சரி போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன்னா கொடை கூட இல்லாமல் நம்மனு வந்துட்டேன். என்ன பண்ணுறது தெரில. ஜாலி தான். இன்றைக்கி ஒரு நாள் நல்லா மழை பெஞ்சிக்கின்னு இருக்குது. வெயில் வாட்டி எடுத்தது, பிரச்சனை இல்லை. எல்லாம் கொடை எடுத்துன்னு சேஃப்டியாக போகிறாங்க. நான் தான் கொடை இல்லாமல் வந்துட்டேன். அதான் அங்கே ஆற்றுக்கிட்ட ஒரு பனைமரம் இருக்குது. பனை மரத்துக்கே நிற்கிறேன். ஆனால் இருந்தாலும் நஞ்சிட்டேன் ஃபுல்லாக. உங்கள் ஊரில் மழை பெஞ்சா கமெண்ட் சொல்லுங்க, சொல்லுங்க. சரிங்களா? இப்போ வீட்டுக்கு போக முடியாதுன்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே நஞ்சிருவேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில. மேகம் வேறு அதிகமாக இருக்குது. கடவுளே, பாடிக்கிறடா டேய். என்ன ப்ரோ, எல்லாம் ஒரு அளவு தான் ப்ரோ. என்னது இது? ஆஹா, வீட்டுக்கு போன மாரி தான். வேலைக்கு வேறு போகணும், வேலைக்கு வேறு போகணும். மழையில் நனைஞ்சா வேலைக்கு போக முடியுமான்னு தெரில. சிக்கன் கோழி மாரி ஆகிட்டேன் நஞ்சு. பனை மரத்துக்கு கீழே வரலன்னா இன்னும் நான் ஃபுல்லாக நஞ்சிட்டு இருப்பேன் நான். என்ன பண்ணுறதே தெரிலங்க. பாருங்க, மழை பெய்யுது, தண்ணியில் தான் தெரியும். தெரியுதுங்களா? இதுதான் எங்கள் ஊர் அணை. இது தரப்பாலவம். நிறைய வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இங்க பாருங்கள், கொல்லிவெளி பூரா மணல் தான், ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோ தண்ணி வந்தது இந்த வருஷம் ஆற்றுல. சரிங்க, சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் மழை பெஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் சரியான மழை. சரிங்களா? பாய்.